குள்ளம்பட்டி கிராமத்தின் ஒரே குடிநீர் ஆதாரமான கிணறு வற்றி ஒரு மாதமாக இருந்தது. மக்கள் காலி பானைகளுடன் நீர் தேடி திரும்பிச் சென்றனர். கிணற்றின் அடியில் கடைசி துளிகள் மட்டும் இருந்தது. அதற்கு முன் கிராமத்தின் மூத்தவர் ஒரு யோசனை கூறினார். இந்த கடைசி துளியை எடுத்துப் போகக் கூடாது. இதை விதையாகவே காக்கலாம். அதில் நமது நம்பிக்கையை விதைப்போம். மக்கள் முதலில் சந்தேகித்தாலும் மனங்கள் சம்மதம் தெரிவித்தன. அனைவரும் கிணற்றைச் சுற்றி நின்று அந்த நீருக்காக பிரார்த்தித்தனர். இரவு வந்தபோது மேகங்கள் கூடி கனமழை பெய்தது. கிணறு நிரம்பியது. மக்கள் உணர்ந்தார்கள், அந்த கடைசி துளிகள் வெறும் நீரல்ல, அது அவர்களுடைய கடைசி நம்பிக்கை. அதனால் கிராமம் வெற்றி கண்டது. கிணறு நிரம்பியதன் பின் வயல்கள் பசுமை மிக்கவாக மாறின. மக்கள் சந்தோஷப்பட்டனர். அந்த அனுபவம் நீரின் மதிப்பையும் ஒன்றிணைவையும் அவர்களுக்கு நினைவூட்டி, இனிமேல் அவர்கள் நீரை பொறுப்பாக பகிர்கிறார்கள். படிப்பினை: நம்பிக்கை கடைசி துளிகள் போல், அதை காப்பாற்றினால் அது பெரிய வெள்ளத்தை ஈர்க்கும். இந்த கதையை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் குழந்தைகளுக்கு பிடித்த கதையை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இப்படியான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப், ஃபாலோ செய்ய மறக்காதீர்கள்.